அரங்கத்தில் ஆடவர்களை விட தாய்மார்களே பெரிய அளவில் நிறைந்திருப்பது மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒன்றாகும். ஏனென்று சொன்னால் நம்முடைய தமிழின போராளி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே தாய்மார்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். அந்த வகையிலே தருமபுரி மாவட்ட பொதுக்குழு ஒரு சிறப்பிலும் சிறப்பாக அன்னையர்கள் நிறைந்த அரங்கமாக காட்சியளிக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, நம்முடைய கட்சிக்கு இன்றைக்கு கட்சிக்குள்ளே இருந்தே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த நெருக்கடியான சூழல் யாரால் உருவாகி இருக்கிறது, எப்படி உருவாகி இருக்கிறது, எப்படி அது உருமாறி உருமாறி தடமாறி தடமாறி திசை மாறி போய்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பல பேருக்கு தெரியும். ஒரு பெரிய வேதனையான செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய தமிழின போராளி நிறுவனர் தலைவர் ஐயா அவர்கள் ஒரு காலகட்டத்திலே சிதறி கிடந்த வன்னியகுல மக்களை, தமிழர்களை, இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களை, பூர்வக்குடி மக்களை, இந்த நாடு தந்தை பெரியார் பிறந்த நாடு என்று சொல்லப்படுகிறது. சமூக நீதியின் பிறப்பிடம் இந்தியாவிலே தமிழ்நாடுதான் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த தமிழ் சமுதாயத்திலே ஒரு பெரும் கொண்ட சமுதாய கூட்டத்திற்கு சமூக நீதி கிடைக்கவில்லை. சமூக நீதி என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த வன்னியகுல தமிழர்கள் எட்டியே பார்க்கவில்லை என்கின்ற நிலையை தான் படிக்கும் போது, குறிப்பாக மருத்துவக் கல்லூரிக்குள்ளே நுழைகிற பொழுது தெல்ல தெளிவாக உணர்ந்து புரிந்து அறிந்துதான் இதை ஆய்வுக்குட்படுத்தினார் நம்முடைய தமிழக போராளி மருத்துவர் ஐயா. அதனுடைய விளைவுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து எண்பத்தி ஏழு வரை ஐயா அவர்களே அடிக்கடி சொன்னதை போல தொண்ணூத்தி ஆறாயிரம் சிற்றூர்களுக்கு எப்படியெல்லாம் அவர் சென்றார் அந்த காலத்திலே, வயற்காடுகளுக்கிடையே, வரப்புகளுக்கிடையே, வாய்க்கால்களுக்கிடையே நடந்து சென்றிருக்கிறார், மிதிவண்டியிலே சென்றிருக்கிறார், பேருந்துகளிலே கம்பியை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டு பயணித்திருக்கிறார். தொடர் வண்டிகளிலே, அதாவது ரயில்களிலே முன்பதிவு இல்லாத பெட்டியிலே மக்களோடு மக்களாக பயணித்து ஏறக்குறைய எட்டாண்டு காலம் இந்த வன்னியகுல தமிழர்களை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை, ஒசூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை அப்படி சிதறி கிடந்த ஒரு கூட்டத்தை ஒன்று சேர்த்து ஒரே சங்கமாக, வன்னியர் சங்கமாக உருவாகி அந்த சங்கத்தின் ஊடாக இந்த வன்னியகுல மக்களுக்கு, தமிழர்களுக்கு, இந்த வேளாண்குடி மக்களுக்கு, கோர்வகுடி மக்களுக்கு சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தொகைக்கு ஏற்ப நியாயமாக இந்த மக்கள் கூட்டத்திற்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புகளையும் இடப்பங்கீடு இருபது விழுக்காடு கிடைக்கும் வேண்டும். ஆனால் கிடைக்கவில்லை. அதற்காக இந்த எட்டாண்டு காலம் எண்பதிலிருந்து எண்பத்தி ஏழு வரை ஐயா நடத்தாத போராட்டமே கிடையாது. உலகத்தில் ஒரு சமூகத்திற்காக, ஒரு மக்கள் கூட்டத்திற்காக ஒரு தலைவர் இப்படியான எந்த வகையிலும் போராட்டம் நடத்தவில்லை. ஒரு பக்கம் மீசையை எடுத்துக்கொண்டு கூட ஐயா அண்ணா சாலையிலே, காமராஜர் சாலையிலே கோட்டைக்கு முன்பு போராடி இருக்கிறார், நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இந்த நாடு முழுவதும், இந்த நாட்டில் உள்ள தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களில் மருத்துவர் ஐயா பாத சுவடு படாத கிராமங்களே இல்லை. அப்படி அலைந்து திரிந்து மக்களை ஒன்று திரட்டி ஒரு சங்கமாக உருவாக்கி அதை ஒரு அரசியல் கட்சியாக வளர்த்தெடுத்து இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை, ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு வில்லங்கமாக இருக்கிற சொல்லுவதற்கு நமக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. இந்த தர்மபுரியிலிருந்து இல்லையா நாடாளுமன்ற உறுப்பினராக எத்தனையோ வந்தார். அதே போல மாநிலங்களவை உறுப்பினராக வந்தார், முன்னாள் அமைச்சர்கள். அதிலேயும் கூட சிறப்பாக எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டின் தெற்கு மூலை தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நான் வந்து தர்மபுரியிலே இந்த செங்குந்த திருமண மண்டபத்திலே பேசுகிறேன் என்று சொன்னால் இங்கே நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளராக நம்முடைய தோழர் இருக்கிறார் என்று சொன்னால், பொதுச் செயலாளராக அன்பு தம்பி முரளிசங்கர் இருக்கிறார் என்று சொன்னால், இதற்கெல்லாம் யார் காரணம்? நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா. குறிப்பறிந்த ஆட்களை தேர்வு செய்வார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதவே என் கண்விடர். அதனால்தான் முரளி சங்கர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இப்படி புறக்கணிக்கப்பட்ட மக்களையும் புறந்தள்ளப்பட்ட மக்களையும் சீண்டுவார் இல்லாத மக்களையும் ஒன்று திரட்டி இந்த கட்சியை கட்டமைத்தார். அப்படியானால் இதோ இந்த பதாகையிலே போட்டிருக்கிறார்கள் அல்லவா, நம்முடைய ஐயா நெடுங்கீரநாத் அவர்களும் நம்முடைய அன்பு தம்பி சரவணன் அவர்களும் ஐயாதான் ஆணி வேர் என்று போட்டிருக்கிறார். அப்படியான இந்த கட்சியினுடைய ஆணி வேர் ஐயா, அந்த ஆணி வேரை அசைத்து பார்க்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு நமக்கு சிக்கல். அந்த அளவுக்கு கட்சியை உருவாக்கி கட்டி அமைத்து இன்றைக்கு வெற்றி முகத்தை நோக்கி எத்தகைய போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ அத்தகைய போராட்டங்களின் ஊடாக இருபது விழுக்காடு இட பங்கீடு கல்வியிலே வேலைவாய்ப்பிலும் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே இருபது விழுக்காடு நூத்தி ஒன்பது சமூக மக்களுக்கு என்றாலும் கூட அதிலே பதினைந்து விழுக்காடு வன்னிய தமிழர்கள் வரக்கூடிய நிலையை நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்த கட்ட நகர்வு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அப்படி கணக்கெடுப்பு சாதிவாரி நடத்தப்பட்டு விட்டால் உறுதியாக இருபது விழுக்காடு தனி இடம் பங்கீடு நம்முடைய மக்களுக்கு கிடைக்கும். அதை நோக்கி பயணித்து பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே இடை சிறுகளாக, திசை மாற்றலாக, மடை மாற்றலாக சிலர் தங்களுடைய தன்னலத்திற்காக, சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை சீர்குலைக்கிற முயற்சியில் இருந்தாலும் கூட இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் மேகவாணன் போன்றவர்கள், நம்முடைய கட்சியினுடைய பொருளாளர் போன்றவர்கள், நம்முடைய அண்ணன் போன்ற எல்லோரும் சேர்ந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்று ஐயாதான் இந்த கட்சியினுடைய ஆணி வேர். ஆணி வேர் இல்லையானால் ஆலமரமே நிக்குமா? சல்லி வேர்கள் போகலாம், கிளைகள் முதிர்ந்து விழலாம், அதை வெட்டி சாய்க்கப்படலாம். ஆணி வேரை அசைத்து விட்டால் ஆலமரமே சாய்ந்து விடும். ஆனால் ஆணி வேர் ஆழமாக இந்த தமிழ் மண்ணிலே வேர் ஊன்றி விருட்சமாக ஐயா அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். ஐயா அவர்களுடைய அனைத்து இலக்குகளுக்கும் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று அவர் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் தமிழ் சமூகத்தின் ஒட்டுமொத்த மக்களுக்காக, வன்னியகுல மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்காகவும், ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேரினத்திற்காகவும், ஒட்டுமொத்த தமிழ் நாட்டின் உரிமைகளுக்காகவும் ஐயா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளுக்கும் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று பக்கபலமாக இருந்து அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நின்று இந்த கட்சியை அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி பயணிக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.